ஏண்டா நாயே, உன்கிட்டயே என் வேலையை காமிக்கிறியா?
அண்ணே, அக்காவை முடியாம ஆஸ்பத்திரியில வச்சிருந்தானே, அதனால தானே உங்க பணத்தை கொடுக்க முடியாம போச்சு. நீ ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுத்துருங்கண்ணே, எப்படியாவது உங்க பணத்தை திருப்பி தந்துடுறேனே.
உங்க அக்காக்கு என்ன ஆனாலும் எனக்கு என்னடா? ஒரு வாரத்துல என் பணம் வரணும், இல்லாட்டா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும். பாத்துக்க.
அண்ணா, என்னண்ணா இங்க நிப்பாட்டி இருக்க வண்டிய?
இல்லம்மா, நம்மள்ட்ட காசு வாங்கியிருந்தான்ல அவன் அங்கதான் உட்கார்ந்துருக்கான். ரொம்ப நாளைக்கு இழுத்து அடிச்சிட்டு இருக்கான் கொடுக்காம. ரெண்டு இருக்கு இருக்கிட்டு வரேன், அப்பதான் அவன் கொடுப்பான்.
அண்ணே நீ இருண்ணே, நான் போய் நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி கேட்டா கொடுக்க மாட்டானா என்ன?
சார், என்கிட்ட வீட்டு பத்திரம் இருக்கு சார். அதை அடமானம் வச்சு ஒரு 1 லட்சம் ஒரு 2 லட்சம் எப்படியாவது திரட்ட முடியுமா சார்?
டேய் பிச்சைக்கார நாயே, முதல்ல எந்திர்றா. அண்ணே நீங்களா? அன்னைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல்ல ரத்தம் கொடுத்தது நீங்க தானே? எப்படின்னு இருக்கீங்க? அன்னைக்கு சரியாவே உங்களை பார்த்து பேச முடியலண்ணே. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நான் நல்லா இருக்கேன் தா, நீ நல்லா இருக்கியா? இப்போ உன் உடம்புக்கு எப்படி இருக்கு?
என்னம்மா சொல்றான் அவன்? குடுப்பானா மாட்டானா?
அண்ணே, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தல்லண்ணே, அப்போ எனக்கு ரத்தம் கொடுத்து காப்பாத்தினாருன்னு சொன்னலண்ணே, அந்த தெய்வமே இவர் தானே. இந்த தெய்வத்தையானே நாக்க புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேட்கணும்னு சொன்னேன்.
அண்ணே, என் உலகமே நினைக்கிற என் தங்கச்சி உசுரை நீங்க காப்பாத்திருக்கீங்கண்ணே. உங்களை பார்த்தானே நான் அவன் இவன் ரொம்ப அசிங்கமா பேசிட்டேனே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே. ஒரு காலில் கூட
பரவாயில்ல. ஐயோ பரவாயில்லண்ணே, பரவாயில்ல. என் தங்கச்சியா இருந்தா உசுரை கொடுத்து கூட காப்பாற்ற மாட்டேனா? அது மாதிரி தானே இது.
பணத்தை காட்டிலும் என் உயிரா நினைக்கிற என் தங்கச்சியே நீங்க திருப்பி கொடுத்துருக்கீங்கண்ணே. நீங்க எனக்கு கடங்காரன் இல்லைண்ணே, நான் தானே இப்போ உங்களுக்கு கடங்காரனா நிக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்கண்ணே.